கொண்டாட்டி மாதிரி சொல்றமா உண்மையிலே தாரம்னாலே ஒரு அன்புங்க தாரம்னா பண்பு தாரம்னா ஒரு தம்பு அவள நம்பு இந்த ஓரமா கம்பு அப்படிப்பட்ட தார குடும்பத்துக்கு வரும்போது மகிழ்ச்சி எப்படி தருமா இருக்கும் எப்படி இருக்கும் இரவுக்கு பகலுக்கு இனி என்ன வேலையா இருக்கும் ஆஹா ஆஹா

கைது ஆனா அருமையான குரல் வளம் நன்றி நீங்க நாலு படத்துல தானே பாடி இருக்கீங்க இங்க வந்துட்டே இல்ல அருவம் பாளையம்

உண்மையில பாருங்க எங்க பெண்கள் எல்லாம் பாருங்க மகாலட்சுமி மாதிரி எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க இவ்வளவு தூரத்துல உனக்கு கண்ணு நல்லா தெரியுது மாலை கண்ணுயா நல்லா உனக்கு பகல்ல பசுமான தெரியாது

சொல்லாத சொல்லுக்கு அர்த்தமில்லை தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு தாரம் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா பால்வண்ண

உண்மையில என்ன நான் பாசக்கார புள்ளங்க எங்க அப்பா வீட்ல இருக்கும்போது எந்த ஒரு காபி டீ அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குளிப்பேன் என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சதும் அன்னையில இருந்து எந்த ஒரு காபி டீ ஆத்தி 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 பிரிட்ஜ்ல வச்சு அப்புறம் தாங்க குடிப்பேன் அடியா டீ அத்தா நெஞ்சுக்குள்ள இருக்கார் அவருக்கு சுற்று முள்ளக்க அப்படினு ஒரு நல்ல எண்ணம் ஏமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு உள்ள பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்திருப்பாரோ

உங்க கூந்தல பாத்தீங்களா பொங்கலுக்கு வெளிய அடிக்கிற கட்ட புரசமா அதிக இருக்கு உண்மையிலே தங்க குட்டி நேரம் அப்படியே ஜிங்கன அத்த முன்னாடி நின்னு யார் தான் டெய்லி காலையில ஏ முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்ளோ பாசமானு கேட்டேன் அதுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொன்னாருங்க என்ன சொன்னாரு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னை உத்து பாப்பேன் இருட்டா இருக்கும் இன்ன விடியல என்ன படுத்து தூங்கிரவேங்கறார் கா மனுஷன் ஆஹா ஆஹா என்னடா இப்படி குடும்பத்துல சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட நானே எங்க அத்தனை எப்படி தருமா நினைப்பேன் எப்படி நினைப்பேன் என்னை விட்டு ஓடி போகப் போதியுமா என்றைக்குமே தாயை விட தாரமே தாரமே என்று சொல்லி சுமந்தவள் ஒரு தாய் என்றால் உங்களை சுமப்பவள் மனைவி வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை எல்லாம் வாழ வைப்பவள் மனைவி கருத்தந்து உயிர் தந்தவள் ஒரு தாய் என்றால் கற்பு தந்து காத்து நிற்பவள் மனைவி அந்த மனைவி தார வரக்கூடிய வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பதங்களை படித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆஹா அருமையான பாட்டு இப்ப நான் ரெண்டே நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன் எல்லாரும் படுகளத்தை பார்ப்போம் உண்மையிலே கேட்ட கேள்வி என்ன குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு உயர்வுக்கு யார் காரணம் தாயா தாரமா இவங்க என்ன சொல்றாங்க தாய் தான் காரணங்கிறாங்க உண்மையிலே தாயை நினைத்தால் யாரும் குறை சொல்ல முடியாது தாய் என்பவள் யார் வாழ்க்கையில் தாய்க்கும் மற்றவர்களுக்கும் என்ன வித்தியாசம் மற்றவர்கள் எல்லாம் பொருள் வாங்கி கொடுத்தால் சந்தோஷப்படுவார்கள் ஆனால் பெற்ற தாய் என்ன வேண்டும் என்று கேட்டாலே சந்தோஷப்படக்கூடியவர்தான் நம்மை பெற்ற தாய் நாம் அரண்மனை மாதிரி வீடு கட்டினாலும் கோடி கோடியாக வீடு கட்டினாலும் அரண்மனை போல் வீடு கட்டினாலும் அந்த பெற்ற தாய் அப்படிப்பட்டவன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க பட்டுச்சேலை வாங்கி கொடுத்தான அந்த பெட்டு செலைய ஐம்பதாயிரம் ரூபாய் பட்டுச்செலைய அந்த தாய் கட்டியிருக்கின்ற பொழுது அந்த குழந்தை ஓடி வந்து மூக்கை வடிச்சுக்கிட்டு ஒடியாந்துச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பட்டுச்சேலையை பெருசாக நினைக்க மாட்டா அந்த பட்டுச்சேலையை எடுத்து அந்த மூக்கை துடைத்து விடக்கூடியவரு தான் பெற்ற தாய் என்பதை யாரும் மறுக்க முடியாது மறக்கவும் முடியாது உண்மையிலே ஒரு தாய்க்கு பிரசவ வழி ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறாங்க கடுமையான பிரசவ வழி குழந்தை பிறந்து விடுகிறது தாய் குழந்தையை பெற்றெடுத்தவுடன் அந்த டாக்டர் கேட்குறாரு அம்மா நீங்கள் குழந்தை பத்துட்டீங்க நாங்க குழந்தை தனியா உங்களை தனியா பிரிக்கிறதுக்கு தொப்புள் கொடியை அறுக்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தாய் சொல்றா வலிக்காம அதை கட் பண்ணுங்க சார் அப்படிங்கிறா வலிக்காம கட் பண்ணுங்க சார் அப்படிங்கிறா அப்ப அந்த வலிக்காம கட் பண்ணுங்க சாருங்கிறா அப்ப அந்த டாக்டர் கேட்குறாரு ஏம்மா இவ்வளவு பெரிய பிரசவ வழி இருந்துச்சு அதை தாங்கின நீங்க தொப்புள் கொடி கற்படுத தாங்க முடியாதா அப்படின்னு கேட்கும்போது அந்த தாய் சொன்னால் எந்த வழியாக இருந்தாலும் நான் தாங்கிக் கொள்வேன் என் குழந்தைக்கு வலிக்காமல் நீ நறு அறுக்குங்கள் என்று சொன்னவர்தான் தெத்தாய் இப்போ பூரா வேலை பார்ப்பா ஒரு நாள் புறம் உழைப்பா எல்லா உழைப்பால அனைத்து வேலைகளும் பார்ப்பா அந்த தாய் ஆனால் நைட்டு போய் கலைப்பா வீட்டில் படுப்பா இந்த படுத்திருக்க தாய் மேல நீங்க ஒரு கல்லை எடுத்து போட்டா கூட அவருக்கு அந்த அசதியிலே அந்த முழிப்பு வராது அந்த வேதனையிலே அவள் உறங்கிக் கொண்டிருப்பார் ஆனால் பச்சிலம் குழந்தை அவளோடு படுத்திருக்கும் அதை ஒரு சிறிய எறும்பு கடித்தாலும் உடனடியாக விழுத்து எழுந்து அந்த குழந்தையை சீராட்டக்கூடியவர் தான் நம்மளுடைய தாய் உண்மையிலே நண்பர்களே இப்படி இருக்கின்ற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவுக்கு பெற்ற தாயே என்று நான் தீர்ப்பு சொல்ல முடியாது இது ரெண்டும் பேசுகாரசைக்கட்டும் வீட்டுக்கு போயிடும் ரெண்டும் பேசிருக்கு நிறைய மருமக உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்காங்க நம்மளை கொண்டு மனைவி என்பவள் யார் அவளுக்கு நம்மளுக்கு என்ன உறவு இருக்கு உண்மையிலே நண்பர்களே மனைவி என்பவள் அந்த தாரம் என்பவள் எங்கோ பிறந்தவள் எங்கோ பிறந்து நம் குளத்தை வாழ வைக்க வந்தவள் அவள் பிறந்த வீட்டில் ஒரு குலதையும் இருக்கும் கல்யாணம் பண்ணி வந்த வீட்டில் வேற குலதெய்வமா இருக்கும் அந்த குளத்தில் பிறந்த அவள் நாம் கட்டிய தாலிக்காக அந்த குளத்தை விட்டுவிட்டு நம் குலதெய்வத்தை வேண்டி நம் குளத்தை வாழ வைக்கிறாளே அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையாக போகும் என்பதுதான் இவர்களுடைய கேள்வி நண்பர்களே ஒண்ணும் கிடையாது இப்போ ஒரு தாய்க்கு நாலு புள்ள இருப்பான் அதுல ஒரு புள்ள திருமணமானக்கப்புறம் அந்த பையன் இறந்துட்டான்னு வச்சுங்களேன் அந்த தாய் ஒரு மாசம் வரை வீட்டுல இருப்பா அடுத்த மாசமே அடுத்த மக வீட்டுக்கு சாப்பிட போவா அடுத்த மாசமே அடுத்த மக வீட்டுக்கு போவா அந்த தாய் தன் மகன் இருந்தாலும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் கல்யாண காட்சி நல்ல காரியத்துல எல்லாத்துலையும் போய் கலந்துக்குவா முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்வா ஆனா அந்த மனைவி தன் கணவன் இணந்துட்டான்னு வச்சுங்களேன் அந்த கணவன் இறந்து விட்டால் எந்த நல்ல காரியத்திற்கும் செல்ல மாட்டால் அவர் காலம் பூராம் ஓரமாக நின்று ஒதுங்கியே நின்று அந்த குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருப்பவள் மனைவி என்பதை இந்த சமூகம் ஒருபோதும் மறந்து விட முடியாத நண்பர்களே சார் நான் என்ன கேட்கிறேன் சாதாரணமாக கேட்போம் இந்த ஒரு நிமிஷத்துல முடிக்கிறேன் நம்ம திருமணத்துக்கு அடையாளமா என்ன பண்றோம் தாலி கட்டுறோம் ஏதோ கெட்ட நேரம் போதாவகாலம் அந்த தாலி கட்டின கிழமை சீக்கிரம் போய் சேர்ந்துடான்னு வச்சுக்கோங்க அந்த பெண் எதை சார் இழக்கணும் நம்ம கட்டின தாலியை மட்டும்தானே இழக்கணும் அந்த பெண் அதை மட்டுமா இழக்கிறார் தன் சிறு வயதிலிருந்து தன் பெற்றோர்கள் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறார் சிறு வயதிலிருந்து தான் வைத்த பொட்டை இழக்கிறார் சிறு வயதிலிருந்து தான் கட்டிய பட்டாடைகளை துறந்து வெள்ளையாடை உடுத்தி இந்த குடும்பத்திலே மெழுகுதிரிவோடு உருகி கொண்டு அந்த பெண்ணிற்கு இந்த சமூகம் என்ன சொல்ல போகிறது நண்பர்களே உண்மையிலே நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார் மனைவி இருக்கிற வரைக்கும் தான் என்ன சாப்பிடலாம்னு யோசிக்க தோணும் அந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன் எங்கே சாப்பிடலான் தான் சார் தோணும் மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் வீட்டில் பாய் அந்த மனைவி போயிட்டான்னா நிண்ணலதா சர்பாய் உண்மையிலே மனைவியினுடைய அருமையை யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமா நண்பர்களே மனைவியினுடைய அருமையை யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமா வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக அலைகிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள் மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும் நண்பர்களே தாய் என்பவள் அவள் பெற்றால் வளர்த்தாள் அது அவளுடைய கடமை தாய் என்பவள் தன்னுடைய பாசத்தை அபு பேசும்போது சொன்னார் தாய் என்பவள் தன்னுடைய பாசத்தை பத்து குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கும் சரியாக பகிர்ந்து கொடுக்கக்கூடியவர்தான் கட்டிய மனைவி என்பவள் தன்னுடைய ஒட்டுமொத்த பாசத்தையும் சுகத்தையும் கணவன் ஒருவனுக்கே கொடுத்து வாழக்கூடியவள் என்பதை இந்த சமூகம் மறுக்க முடியாது பெற்ற தாய் அந்த பிள்ளைகளை பேணி காத்து வளர்க்கிறாள் என்றால் அது அவளுடைய கடமை அது தொப்புள் கொடி உறவு ஆனால் எங்கோ பிறந்த மகள் இந்த குடும்பத்திற்காக உழைக்கிறாள் என்றால் அதுதான் தாலி கொடி உறவு நண்பர்களே உண்மையிலே பெற்ற தாய் என்பவள் அந்த இருக்கக்கூடிய கோபுரத்துக்கு சமமானவள் இந்த கோவிலத்தில் இருக்கக்கூடிய கலசம் போன்றவள் பெற்ற தாய் பெற்ற தாயை நாம் குறை சொல்ல முடியாது பெற்ற தாயை நாங்கள் குறை சொல்லவில்லை அந்த பெற்ற தாய் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த தாய்க்கு சமமானவள் அந்த பெற்ற தாயை தெய்வத்தோடு தெய்வமாக நாம் வைத்து அவளை வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஆனால் வாழ்க்கையிலே அந்த கோவிலுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அஸ்திவாரம் போன்றவள் நாம் கட்டிய மனைவி அம்மா என்பவள் நம்மளுக்கு வரமாக வந்தவள் நம்மை பெற்ற தாய் ஆனால் நம் வாழ்க்கையே வரமாக்கு வந்தவள் தான் கட்டிய மனைவி நண்பர்களே தாய் என்பவள் நம்மளை பெற்றால் நம்மளை வளர்த்தால் நம்மளோடு வளம் வருகிறாள் ஒரு நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் நம்மளோடு பெற்ற தாய் இருப்பால் அதற்கு பிறகு அவர் அந்த தெய்வத்தோடு சென்று விடுவார் அதன் பிறகு நம்மளை கடைசி வரை நம்மளோடு கரை சேர்க்கக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும் நண்பர்களே நண்பர்களே பெற்ற தாயை மதிக்கிறோம் அவரை தெய்வமாக வைத்து வழிபடுவோம் கட்டிய மனைவிதான் குடும்பத்திற்கு மகிழ்ச்சி தருவாள் என்று தீர்த்துச் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்